கிறிஸ்துமஸ் நிறைவாக வர இருக்கின்ற நம் அன்பிற்குரிய மாநில திரு அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய ஊர்வலம் நடத்தி ஆயிரக்கணக்கான இளைஞர்களை சேர்த்து

ஏதோ இந்த நாட்டுக்கு சுதந்திரத்துக்காக இந்த நாட்டு மக்களுக்கு ஏதோ வேலை செஞ்ச தியாகம் செய்ததை போல நேற்று காமிச்சிருக்காங்க நேரடியாக வந்து மனித வெடிகுண்டாக கோயம்புத்தூர் மாநகரத்துக்குள்ள மக்கள் அதிகமாக போகக்கூடிய ஒரு துணிக்கடைக்குள்ள அந்த வண்டியை நிறுத்தணும் அந்த கார் வெடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தூண்கள் சேதமடைந்து அந்த கடையை கொலாப் சாய் கீழே விழணும் இந்த நோக்கத்திற்காக வரும் பொழுது அந்த கோவிலை தாண்டும் ஏறி இறங்கறான் அந்த கேஸ் சிலிண்டருடைய வண்டி இறங்கி தொலாயி பார்க்கறா தள்ளி பார்க்கறான் அது வெடிச்சு அவன் இறந்துறான் பாரதிய ஜனதா கட்சியுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் சங்கத்தினுடைய எல்லா நம்முடைய மூத்தவர்கள் எல்லோரும் சொன்னது இது மனித வெடிகுண்டு தாக்குதல்

இதனுடைய தலைவராக அந்த எட்டு பேர் சேர்ந்து உமர் பருக் அமீர் என்று அறிவிக்கின்றார் அந்த கூட்டத்தில் உமர் பருக் முடிவு பண்றான் ஏழு பேர் என்னென்ன வேலை செய்யணும் பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தாக்குதல் நடந்தது அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இது காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டு பிஜேபி ரோட்ல ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணும் போது நாய துரத்துற மாதிரி துரத்துறீங்கல்ல பிப்ரவரி ஏழாம் தேதி சத்தியமங்கல காட்டில் எட்டு பேர் திட்டம் போடுறாங்க அதன் பிறகு உமர் பரூக் இந்த முபீல கொடுக்கிறான் இந்த தீவிரவாத தாக்குதல் தற்கொலை படையாக நடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அதற்கு நீ தீவிரவாதத்துக்கு தேவையான பொருள் வாங்கணும் மார்ச் மாசத்துல எழுநூத்தி ஐம்பது கிலோ அம்மோனியம் நைட்ரேட் வாங்குறாங்க அதோட சல்பர் கலந்தீங்கன்னா சார்கோல கலந்தீங்கன்னா அது வெடிப்பொருள் அம்மோனியம் நைட்ரேட் வாங்குறான் காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுக்கங்க

முதல் முதல் அட்டாக் துணி கடை அட்டாக் எழுதி வைக்கிற நாள் முதலால் அக்டோபர் இருபத்தி இருந்து ஆறு நாள் கூட்டிக்க உங்களுடைய காவல்துறை கமிஷனர் அலுவலகத்திற்கு அதே வண்டியை கொண்டு வந்து வெடிக்க வைக்கணும் காவல்துறை நீங்க என்ன சொன்னீங்க இது வந்து சிலிண்டர் வெடிச்சிருச்சு முதலமைச்சர் சொல்றது அப்படியே கிளி பிள்ளை நீங்க செத்து போயிருப்பீங்க சார் நாங்க செத்து இருக்க மாட்டோம் நாங்க ரெண்டாவது காவல்துறை உடையை போட்டுக் கொண்டு யார் கோயம்புத்தூர் மாநகரத்தில் காவல்துறை நின்று கொண்டிருக்கின்றீர்களோ நீ அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க பஸ்வம் ஆயிருப்பீங்க இருபத்தி மூன்றாம் தேதி நடந்தவுடன் பாரதிய கட்சி முதல் முறைய சொல்ல வேண்டிய கட்டாயங்க இதை சொல்லித்தான் ஆகும் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்றான்

நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கின்றீர்கள் என்று அர்த்தம் பையத்து பண்றான் எப்போ பண்றாங்க அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நாலு நாளைக்கு முன்னாடி ஒருத்த பையத்து கொடுக்கிறான் ஏழு நாள் ஏழு நிமிஷம் வீடியோ போடுறான் வீட்டுல பேப்பர்ல டார்கெட் ஏழு டார்கெட்டை எழுதுறான் முதல் டார்கெட் ஆபரேஷன் காலையில் பத்தரை மணிக்கு பண்றதுக்காக மூணு மணிக்கு வண்டி எடுத்துட்டு வர்றான்

and a happy new year the Chennai myself let the celebrations begin